முதல் தலைமுறை, அதாவது முதல் 18லேருந்து 20 வயது சாப்பிடக்கூடிய உணவுகள் தான் அடுத்த 80 வருடங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வயசு பையனுக்கு சுகரு, இன்சுலின், அது வந்து என்னால் வந்து இதை இன்னுமே ஜீரணிக்க முடியல. அந்த குழந்தைக்கு சாக்லேட்ன்றதே சாப்பிட தான் தெரியும். அந்த சாக்லேட் சாப்பிட்டா சுகர் வரும்ன்றது தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம், சாக்லேட் சாப்பிடாத, சீனி சாப்பிடாத, எந்த ஸ்வீட்டையும் சாப்பிடாதன்னு சொல்லி அவங்கள வந்து கட் பண்ணும்போது அந்த குழந்தை அதுலேயே ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க. ஸ்ட்ரெஸ் அதிகமானாலே சுகர் கண்டிப்பாக ஏறும். ஏன் குழந்தைக்கு சின்ன வயசுலேருந்தே வரக்கூடாது அப்படின்றனால தான் வந்து ஆரம்ப காலம், அதாவது கருவுலேருந்தே நான் பிளான் பண்ண ஆரம்பிச்சு சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசிகளை வந்து எடுக்க ஆரம்பித்தோம். நம்ம உணவுகளை வந்து சரிவிகிதமாக கரெக்டாக டைமிங்கில் கரெக்டான ஒரு உணவுகளாக விட்டமின்ஸ் மினரல்ஸாக சேர்த்து எதை எதோட சேர்த்து சாப்பிடணும், எந்த அளவில் சாப்பிடணும் தெரிஞ்சு சாப்பிட்டா எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் கண்டிப்பாக இது பண்ணலாம். இல்லை எங்கே நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஆரம்ப காலத்திலே இதான் உணவுன்னு குழந்தைகளுக்கு கொடுக்க மறுக்கிறோம். அதுதான் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்னே சொல்லுவேன் நான். வீட்டுக்கு ஒரு தலைவாசல் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வீட்டுக்கு குறையுள்ள மனிதர்கள் இருக்கிறாங்க, அதை நிறையா மாற்று அப்படின்வாங்க. ஸோ வந்து அதுதான் வந்து என்னை வந்து அடுத்த கட்டத்தை தூண்டுச்சு. சத்துமாவு ஆரம்பிச்சு இப்போ வந்து ஒரு 70, 80, 100 ப்ளஸ் போயிருச்சு. இப்போ இருக்க சூழ்நிலையில ஒரு 8 நாடுகளுக்கு வந்து நம்ம வந்து ரீசேலிங் கொடுத்துட்ருக்கோம். அஃபிஷியலாக ஷாப்பில் வைக்கிறதுக்கு ஒரு 3 நாடுகளுக்கு வந்து டாக்குமெண்ட் சைன் ஆக போகுது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்த காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, குவாலிட்டியான நம்மளோட உணவு, நஞ்சில்லாத உணவுகளை இயற்கை முறையில் செஞ்சு கொடுக்கறது தான். டேர்ன் ஓவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாதத்துக்கு 10 lakh above வந்து டேர்ன் ஓவர் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களால் நல்ல ஆரோக்கியமான உணவை நல்ல குவாலிட்டியில் கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா, அதுவும் நான் வந்து ஒரு பெண்ணாக இருக்கேன், இல்லை நான் ஒரு வீட்டிலேருந்தே ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு நபராகவும் இருக்கலாம், அவங்களாலையும் ஜெயிச்சு காட்ட முடியும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா வந்து இப்போ இருக்கிற இன்டர்நெட் வசதியில் வந்து நல்ல ஒரு விழிப்புணர்வு எதை பற்றி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆரோக்கியம் ப்ளஸ் நஞ்சில்லாத உணவுகளை நம்மளோட சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு வந்து எல்லா மக்களிடமே பரவி இருக்கு. சொந்தங்களுக்கு வணக்கம். நான் தான் தனலட்சுமி, தனா ஃபுட் ப்ராடக்ட்ஸோட ஃபவுண்டர், மதுரையிலேருந்து. இதை ஏன் நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, நானும் ஒரு நேரம் அந்த குடும்பத்திலேருந்து வந்த ஆள் தான் நான். என்னாலேயும் வந்து ஒரு சஃபரிங்கில் வெளியே வரணும், நிறைய பேருக்கு இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு நபர் தான். ஸோ எப்படி என்னோட தேடுதல் ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னோட அப்பாயி இருக்கட்டும், எங்களோட அம்மா, அவங்க 2 பேரோட உடல் பலத்தையும் மனபலத்தையும் என் குழந்தைகள் மற்றும் என்னோட கணவருக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தேடுதல் இருந்தது. என்னோட கல்யாண ஆரம்ப கட்டத்தில் வந்து என்னோட கணவருக்கு வந்து சுகர் இருந்த பிரச்சனைனால அவரை எப்படியாவது ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு ஒரு விழிப்புணர்வு ப்ளஸ் ஒரு ஒரு தேடல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த தேடுதல் வழி எங்கே போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட அம்மாவோட வைத்தியமாக இருக்கக்கூடிய அடுப்பங்கரையை நோக்கி தான் என்னோடது வந்து போச்சு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை தேடி அதோட ஆரம்பிச்சது தான் வந்து சத்துமாவு கஞ்சிலேருந்து ஆரம்பித்து என்னோட கணவரோட சுகரை வந்து நான் வந்து ரிவர்ஸ் பண்ணி கொடுத்தேன். என்னோட குழந்தைகளை வந்து சுகப்பிரசவத்தமாக பிரசவித்து இப்போ வரைக்கும் வந்து எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் போகாமல் குழந்தையை நல்லா ஆரோக்கியமாக வளர்த்து கொண்டு வந்துட்டு இருக்கேன். இந்த தேடுதல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட முன்னோர்களோட உணவுகளை பற்றி வந்து ஆராயறதுக்கு எனக்கு வந்து மிக நல்ல ஒரு இதாக அமைஞ்சது. என்னன்னா வந்து அம்மாவோட கைப்பக்குவம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு ஆராயும் போது நம்மளோட ட்ரெடிஷ்னல் வேஸில் தான் அது எல்லாமே இருக்குது. ஸோ ட்ரெடிஷ்னல் வேஸ்லேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே அரிசிகள் வந்து முன்னோடியாக நிற்கிது, பாரம்பரிய அரிசிகள். இந்த பாரம்பரிய அரிசிகளை வந்து நம்ம உணவு முறையாக நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரும்போது அதோட முடிவு எங்கே வந்து நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிப்போர்ட்டில் வந்து கண்கூடா தெரிய ஆரம்பிச்சது. அனுபவம் மூலியமாகவே நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த தேடல், இந்த தீர்வுகள் தான் என்னை எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டுச்சு அப்படின்னா தனா ஃபுட் ப்ராடக்ட் அப்படின்ற ஒரு பிராண்டை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நோக்கி ஓட வச்சது. அதுதான் இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கோம் நம்ம. இந்த பாரம்பரிய உணவுகள் பற்றின ஒரு புரிதலும் இது கொடுத்த அனுபவம் தான் இந்த தனா ஃபுட் ப்ராடக்டோட ஒரு ஆரம்ப புள்ளினே நான் சொல்லுவேன். இந்த ஆரம்ப புள்ளியில தான் நம்மளோட பிஸ்னஸ் ஒரு ஸ்டார்ட் அப் நோக்கி நகர ஆரம்பிச்சது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் குழந்தைக்கு சின்ன வயசுலேருந்தே வரக்கூடாது அப்படின்றனால தான் வந்து ஆரம்ப காலம், அதாவது கருவுலேருந்தே நான் பிளான் பண்ண ஆரம்பிச்சேன். சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசிகளை வந்து எடுக்க ஆரம்பித்தோம். ஸோ ரெண்டு குழந்தைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்மல் டெலிவரி, சுகப்பிரசவம், 3.5 kg above தான், வித்தவுட் டேப்லெட்ல தான் பிறந்தாங்க. இப்போ வரைக்கும் பெரியவளுக்கு வந்து 7 வயசு ஆகுது, சின்ன பொண்ணுக்கு 3 வயசு ஆகுது. ரெண்டு பேருமே இப்போ வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டல் பக்கம் கொண்டு போனது கிடையாது. அதுக்கான உணவுகளை வந்து எடுக்க ஆரம்பிச்சோம். ஏன்னா ஏதோ ஒரு சப்ஸ்டியூட் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உணவுல இருந்தா எடுத்த ஒரு மூலப்பொருளாக இருக்கும். ஸோ அந்த உணவையே நம்ம கரெக்டாக கொடுக்கும்போது கண்டிப்பாக சரியாகும் அப்படின்றது என்னோட ஒரு தாட்னே கூட சொல்லலாம். ஸோ இப்போ வரைக்கும் குழந்தைகளை ஆரோக்கியமாக வளர்த்துட்டு இருக்கோம். ஒரு கட்டத்தில் வந்து ஒரு 1.5-2 வயசு கிட்ட இருக்கும்போது வந்து பெரிய பொண்ணு, நாங்கள் வந்து வேற ஊரில் இருந்தோம். ஸோ அப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிற பொண்ணு வந்து அவங்களுக்கும் அதே குழந்தை அதே ஏஜில் இருக்காங்க. எப்படிக்கா நீங்கள் மட்டும் வந்து குழந்தைய எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக வளர்க்குறீங்க, அவள் எதுனாலும் மண்ணில் போய் விளாட்றா, கீழே உருள்றா, இது பண்ணுறா, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் எனக்கு பயமாக இருக்குது, ஏன்னா என் குழந்தை எதுவுமே சாப்பிட மாட்டா, ரொம்ப காத்தா இருக்கா, நீங்கள் என்னதான் பண்ணுறீங்க அப்படின்வாங்க. ஏன்னா வந்து வாரத்துக்கு ஒரு 2 தடவையாவது அவங்க ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. ஸோ நான் கண் கூட பார்க்குறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வெளியில் அந்த காய வைக்கக்கூடிய அந்த சிறுதானியமாக இருக்கட்டும், அரிசிகளாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்குறாங்க அவங்க வீட்டுக்காரவங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நான் இந்த மாதிரிலாம் தான் நான் கொடுக்குறேன் என் குழந்தைக்கு அப்படின்னும் போது, சரி எங்கே கொஞ்சம் கொடுங்களேன், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், என் குழந்தை சாப்பிடுவாளா எனக்கு தெரியல அப்படின்னு. இல்லை எங்கே நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஆரம்ப காலத்துல இதான் உணவுன்னு குழந்தைகளுக்கு கொடுக்க மறுக்கிறோம். அதுதான் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்னே சொல்லுவேன் நான் பெற்றோர்கிட்ட. ஸோ என் குழந்தைக்கு வந்து நான் இதை வந்து கொடுக்குறேன், நீயும் கொடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு குழந்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா, ரொம்ப நல்லா இருக்கு, டெய்லியும் கேட்கறாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு 1 மந்த் ரெகுலராக சாப்பிடும், நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டா அவங்களோட ஏஜையே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அக்கா ரொம்ப நல்லா இருக்கு, நான் இதை விட்டுட்டேன், எனக்கு செஞ்சு தருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பல்காக கேட்குறாங்க, 3 kg 5 kgன்னு. அவங்க வாங்கினது இல்லாமல் அவங்களோட கொலீக்ஸ், அவங்களோட சொந்தக்காரங்களுக்கு இதை கொடுக்குறாங்க, நான் இந்த மாதிரி வாங்கினேன் அப்படின்னு. ஸோ இங்கே இருந்தால் வந்து என்னோட பிஸ்னஸ்ன்றது மேபி வந்து ஸ்டார்ட் ஆனச்சு அப்படின்னு கூட நான் சொல்லலாம். ஸோ அவங்க வாங்கி கொடுத்தது ஒரு 4 பேர் 40 பேராக ஆனாங்க. அப்போ என் கணவர் என்ன சொன்னாங்க, தனா நீ ரொம்ப நல்லா பண்ணுற, எனக்கே இவ்வளோ சரியாச்சு, ஏன் இதை வந்து அடுத்தவங்களுக்கு நீ கொடுக்கக்கூடாது? ஏன்னா வந்து நம்ம ஊரில் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு சர்க்கரை நோய் அப்படின்ற ஒரு பேஷண்ட் இல்லாத ஒரு ஆளே கிடையாது. அதாவது வீட்டுக்கு ஒரு தலைவாசல் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வீட்டுக்கு குறையுள்ள மனிதர்கள் இருக்கிறாங்க, அதை நிறைய மாத்து அப்படின்வாங்க. ஸோ வந்து அதுதான் வந்து என்னை வந்து அடுத்த கட்டத்துக்கு தூண்டுச்சு. அப்போ வந்து என்னை மாதிரியே சுகர் இருக்கக்கூடிய சின்ன பசங்கள்லாம் இருக்காங்க, நிறைய பசங்க, பெரியவங்களுக்கே இருக்கு. ஏன்னா வந்து ஈவன் அவங்க அம்மா அப்பாக்கே இருந்தது. ஸோ எல்லாருக்குமே நீ இதை ஏன் கொடுக்கக்கூடாது, முக்கியமாக நீ வந்து இதெல்லாமே வந்து சின்ன குழந்தைகள்லேருந்தே கொடுக்க ஆரம்பிக்கலாமே அப்படின்னு ஒரு தாட்டு, ஒரு விதையை அவர் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து ஒரு சின்னதாக ஒரு பிராண்ட் நாங்கள் ஆரம்பிக்கிறோம், தனா ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு சத்துமாவு ஆரம்பிச்சு இப்போ வந்து ஒரு 70, 80, 100 ப்ளஸ் போயிருச்சு இப்போ இருக்க சூழ்நிலையில. ஸோ இப்படி தான் வந்து என்னோட வளர்ந்த ஜேர்னி வந்து இருந்தது. ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதை ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகணும் அப்படின்ற மோட்டிவ் வந்து எனக்கு இல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா வந்து ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ். அதாவது வந்து நம்ம சமைக்கிற பொருளை இன்னொருத்தவங்க பாராட்டினீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஒரு ஹாப்பினஸ் வரும். அது சமைச்சு பாராட்டு வாங்கின எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த பாராட்டு வந்து எனக்கு வந்து ஒரு பிளெஸிங்ஸாக அமையுது. எப்படி அப்படின்னா நான் கொடுக்குற அந்த குழந்தைங்க சாப்பிட்டுட்டு அந்த தாய்மார்கள், அந்த பெற்றோர்கள் வந்து, ஏன்னா எல்லா இளம் வயது மாம்ஸ் தான் எல்லாருமே இப்போ. ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு அக்கா ரொம்ப நல்லா இருக்கு, என் குழந்தை சூப்பராக சாப்பிட்றாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக வந்து சொல்லும் போது எனக்கே வந்து ஒரு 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 பெண்ணாக இருக்கிறதுல வந்து பெருமைப்பட ஆரம்பித்தேன். ஸோ வந்து இதை ஏன் வந்து இன்னும் நிறைய பேருக்கு கொடுத்து இந்த பிளெஸிங்ஸ் நிறையா வேணும் அப்படின்னு நான் நினைச்ச ஆரம்பித்தேன். அதாவது வந்து முதல் தலைமுறை, அதாவது முதல் 18லேருந்து 20 வயது சாப்பிடக்கூடிய உணவுகள் தான் அடுத்த 80 வருடங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். நீங்கள் நினச்சி பாருங்க, நம்மளோட அம்மா வந்து சொல்லுவாங்க, நான் இப்போ ஓடுறேன்னா அது காரணம் எங்கள் அம்மா அப்போ நான் ஏஜ் அட்டன் பண்ணும்போது கொடுத்த ஒரு உணவு தான், இதையே நீ இப்போ சாப்பிட மாட்டேற, நல்லா சாப்பிட்ற, இப்போ இருக்க பிள்ளைலாம் நல்லாவா சாப்பிட்றீங்க, கொத்தி கொத்தி சாப்பிட்றீங்க. எங்கள் அம்மாலாம் வந்து சொல்லுவாங்க, எங்கள் அம்மா இதை சொன்னாங்க, என்னன்னா வந்து பொம்பளை பிள்ளைய உட்காருன்னு தெரியக்கூடாது, எந்திரிக்கிறதுன்னு தெரியக்கூடாது, சாப்பிட்டு முடிச்சிடணும், இப்படின்றதுக்குள்ள எந்திரிக்கணும் அப்படின்னு. அம்மா வந்து இப்படிதான் ஓட்டுவாங்க எங்களுக்குலாம் வந்து. நான்லாம் கிண்டல் பண்ணுவேன், இது இது ஜோக்கில் வர மாதிரி தான், அம்மா நீ என்னம்மா உருண்டை சின்னதாக உருட்டுமா, யானை கவலம்மா இது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு அம்மா வந்து வாயில சாப்பிடுவாங்க, சாப்பிட வைப்பாங்க. கொத்தி கொத்தி சாப்பிடக்கூடாது, உடம்புல நிற்காது, உட்கார்ந்த உடனே எந்திரிச்சணும், அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சாப்பிடு அப்படின்னு, ஆனால் மென்று சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், நம்ம மறந்துடுறோம். ஸ்டைலிஷாக வந்து ஸ்பூனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம், ஃபோக் கொடுக்க ஆரம்பிச்சோம், இது சாப்பிட்றா, என் பொண்ணு இப்படி சாப்பிட்றா அப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒரு பெருமைக்காக பண்றோமே தவிர உணவுகளை வந்து மருந்தா கொடுக்க மறந்துட்டோம். ஸோ அதுதான் வந்து எனக்கு வந்து இந்த பிஸ்னஸ்ல இருந்து கிடைச்ச அந்த ஆசீர்வாதங்கள் தான் என்னை வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வந்து மோட்டிவேஷனாக தூண்ட ஆரம்பிச்சிச்சு. அந்த குழந்தைக்கு சாக்லேட்ன்றது சாப்பிட தான் தெரியும், அந்த சாக்லேட் சாப்பிட்டா சுகர் வரும்ன்றது தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம், சாக்லேட் சாப்பிடாத, சீனி சாப்பிடாத, எந்த ஸ்வீட்டையும் சாப்பிடாதேன்னு சொல்லி அவங்கள வந்து கட் பண்ணும்போது அந்த குழந்தை அதுலேயே ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க. ஸ்ட்ரெஸ் அதிகமானாலே சுகர் கண்டிப்பாக ஏறும். ஏன்னா இதெல்லாமே வந்து இது நோயே கிடையாது, ஒரு குறைபாடு தான், ஹைப்ல ஏறி ஏறி இறங்கக்கூடிய ஒரு குறைபாடு தான். ஸோ அதை வந்து நம்ம வந்து அப்பதான் எனக்கு தாட்டு வருது, அப்போ இந்த சின்ன குழந்தைங்களாம் பாதிக்கப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்தே இதை கொடுக்கணும் அப்படின்னா பாரம்பரிய அரிசிகளில் வந்து சுகரை கம்மி பண்ணக்கூடிய ஒரு அரிசி வகைகள் இருக்கு. அந்த அரிசி வகைகளை போட்டு ஒரு சத்துமாவா பில்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம், அடுத்த கட்டத்துக்கு நோக்கி கொண்டு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வயசு பையனுக்கு சுகரு, இன்சுலின், அது வந்து என்னால் வந்து இதை இன்னுமே ஜீரணிக்க முடியல. நம்ம உணவுகளை வந்து சரிவிகிதமாக கரெக்டாக டைமிங்கில் கரெக்டான ஒரு உணவுகளாக விட்டமின்ஸ் மினரல்ஸாக சேர்த்து எதை எதோட சேர்த்து சாப்பிடணும், எந்த அளவில் சாப்பிடணும் தெரிஞ்சு சாப்பிட்டா எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் கண்டிப்பாக இது பண்ணலாம். அதுக்காக குறைபாடே இல்லாதவே மனிதன் கிடையாது, குறைபாடுகள் வரும், சளி காய்ச்சல் வரும், அதை குழந்தைகளாவே விட்டுருங்க. சளி காய்ச்சலுக்கு என்ன தீர்வுன்னு நம்ம தெரியும். அதுக்காக நீங்கள் கேட்கலாம், உங்க குழந்தை மட்டும் என்ன அப்படியே நேச்சுரலாக சாப்பிட்றாங்களா, எல்லாமே இயற்கையாக சாப்பிட்றாங்க அப்படிலாம் கிடையாது. என் குழந்தையும் நூடுல்ஸ் சாப்பிடுவா, என் குழந்தையும் பாஸ்தா சாப்பிடுவா, என் குழந்தையும் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க. பட் நம்மளோட அந்த ஒரு பரிகாரம் என்கிட்ட இருக்குது. அதாவது அம்மா சொல்லி கொடுத்ததான். நைட் ஆனால் வந்து கிருமிகளோட மலம் கழிதல் அப்படின்றது இப்போ இல்லவே இல்லை. முக்கியமாக மலச்சிக்கல்ன்ற பெரிய சிக்கல் நிறைய பேர்கிட்ட இருக்குது. அந்த சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கழிவுகளோட வெளியேறணும் அப்படின்றது முன்னாடியே நம்ம கடுக்காயின்னு ஒன்று இருந்தது. அந்த கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், அதாவது திரிப்பலான்னு சொல்லுவாங்க, அதோட ஒரு 10 வகையான மூலிகை கலந்து அம்மா எப்பயுமே அரைச்சி வச்சிருப்பாங்க. அதை வந்து குழப்பி கொடுப்பாங்க தேனில் கலந்து. அதை நான் வந்து இப்போ டீடாக்ஸ் பொடி அப்படின்னு சொல்லி மாடர்ன் வேர்டுக்கு நான் மாற்றிட்டேன். ஸோ அதை வந்து டெய்லி பாப்பா இன்னைக்கு வந்து ஏதாவது நூடுல்ஸ் சாப்பிட்றா அப்படின்னா சாப்பிட்டுக்க பாப்பா. ஆனால் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை, 10 நாளைக்கு ஒரு தடவை தான் உனக்கு கொடுப்பேன், இதை நீ செஞ்சேன்னா நான் பண்ணித்தரேன் அப்படின்னு. ஸோ நான் வாங்கி கொடுப்பேன். அப்போ வந்தோடனே அவளுக்கு ஒரு டீடாக்ஸ் பொடி இருக்கும். டெய்லி நைட்டு அதை கொடுத்துட்டு வரோம். டீடாக்ஸ் பொடி கழிவுகளுக்கு மட்டும் இல்லை, இளமையாகவே வச்சிருக்கோம். இளமையாக வச்சிருக்கேன்னா குறைகளை கம்மி பண்ணக்கூடியது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் தான் அம்மா கிட்ட இருந்து கொண்டு வந்து ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சோம். இது பிஸ்னஸாக கொண்டு போனது. இந்த பிஸ்னஸ்லேருந்து வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் வந்து மன நிறைவு கொடுத்ததும் இல்லாமல் எனக்கு ஒரு அமௌண்ட்டும் கையில் கொடுத்தது. ஸோ இந்த அமௌண்ட்டை வச்சு அடுத்தடுத்த லெவலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து என்னோட வியாபாரத்தை வந்து பெருக்க ஆரம்பித்தோம். இது எங்கே வந்து நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு என்னோட பக்கத்து வீட்டிலேருந்து ஆரம்பிச்சது. இப்போ வந்து லோக்கல் அதாவது நம்மளோட சுற்றி இருக்கக்கூடிய ஏரியா, அந்த ஏரியா தாண்டி அடுத்த மாவட்டம், அடுத்த மாவட்டம்ன்றதை தாண்டி அடுத்த வெளியூர், அடுத்து வந்து ஃபாரின் வரைக்கும் போய் நின்றுருக்கு நம்மளோடது. ஒரு 8 நாடுகளுக்கு வந்து நம்ம வந்து ரீசெல்லிங் கொடுத்துட்ருக்கோம். அஃபிஷியலாக ஷாப்பில் வைக்கிறதுக்கு ஒரு 3 நாடுகளுக்கு வந்து டாக்குமெண்ட் சைன் ஆக போகுது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்ததுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, குவாலிட்டியான நம்மளோட உணவு, நஞ்சில்லாத உணவுகளை இயற்கை முறையில் செஞ்சு கொடுக்கறது தான். அது போக பார்த்தீங்க அப்படின்னா வந்து நானும் எங்கள் அம்மா மட்டுமே செஞ்சுட்டு இருந்த இந்த தொழில் அப்புறம் ஒரு ஆள் 2 ஆளுன்னு ஆரம்பிச்சு இப்போ ஒரு 15 பேர் வந்து நான் வச்சு நான் ஒரு வேலை, அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி அவங்க மூலியமாக நான் வந்து உற்பத்தி திறனை பெருக்கிட்டு இருக்கேன். டேர்ன் ஓவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாதத்துக்கு 10 lakh above வந்து டேர்ன் ஓவர் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பக்கத்து வீடு ஒரு ஆளாக ஆரம்பிச்சது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 lakh customers வந்து நம்மகிட்ட இருக்காங்க. ஸோ இந்த ஒவ்வொரு கஸ்டமரோட சந்தோஷங்கள் எங்கே கொண்டு வந்து நிப்பாடுதுன்னா அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி இன்னும் நம்ம இதெல்லாம் மறந்துட்டோம், இன்னும் எந்த உணவுகளாம் நம்ம மறந்துட்டோம், இன்னும் எந்த உணவுலாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தேடுதலை வந்து என்கிட்ட வந்து விதைச்சிட்டே இருக்கு. அது ஒரு மோட்டிவேஷனாக அமைஞ்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்களே கொண்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து சின்னதாக ஒரு 400 ரூபா மிஷினில் ஆரம்பித்த என்னோட தொழில் 100 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரே ஒரு ரூமில் தான் என்னோடது வந்து தொழில் ஆரம்பிச்சது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய ஒரு அவுட்லெட் போட்டிருக்கோம், ஒரு யூனிட் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். சின்னதாக மாடிக்கு மேலே என் வீட்டுக்கார அமைச்சு கொடுத்த யூனிட்டில் தான் நான் வந்து ரன் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ மிஷின்ஸ் அவ்வளோ, அதுக்கப்புறம் வந்து நிறைய உதவியாளர்களையும் வச்சு அங்கே இடம் பத்தலை. ஸோ அடுத்த கட்டத்துக்கு வந்து தொழிற்சாலையை வந்து பார்த்துட்டு இருக்கேன். ரீசெல்லருக்கு அதாவது வந்து வீட்டுக்கு எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா நான் உங்களை பார்க்கணும், உங்கள் யூனிட்டை பார்க்கணும், நீங்கள் என்ன பொருள் செய்கிறீங்க, உங்கள்கிட்ட வாங்கிட்டு போகணும்னு எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ரீசெல்லிங் ஷாப்பாக இருந்தால், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷாப்பாக இருந்தால் நல்லா இருக்குமே, வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கினா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு தாட்டில் தான் எல்லாரும் செய்கிற மாதிரியான ஒரு அவுட்லெட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவுட்லெட்டாக நம்ம வச்சுருக்கோம். இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். இது ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் ஒரு அவுட்லெட் வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆடே கொடுக்காம, யாருக்குமே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டே கொடுக்காம இப்போ எல்லாரும் வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து என் மேலே இருந்த நம்பிக்கையை தாண்டி என் பொருள் கொடுத்த நம்பிக்கை அவங்களுக்கு. என் பொருள் வந்து ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களே என்னை கொண்டுட்டு போயிடுறாங்க. இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன், உங்களோட பொருள் குவாலிட்டியாக உங்களுக்கு செய்ய தெரியும் அப்படின்னா, ஒரு பெண்ணாக இருக்கீங்க, ஒரு வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா வந்து ஜெயிக்கலாம் அப்படின்றத சொன்னேன். முதல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து சத்து மாவு. சத்து மாவு எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்றதை வந்து நம்ம வீடியோஸில் நிறைய சொல்லியிருக்கோம். அந்த சத்து மாவை வந்து எப்படி வந்து இந்த குறிப்பிட்ட வகைகளாக பிரித்தேன் அப்படின்னா வந்து பாரம்பரிய அரிசிகள் தான் எனக்கு பழக்கப்பட்டது. பாரம்பரிய அரிசிகளை எல்லா அரிசியும் எல்லாருமே எல்லா நேரத்துலையும் எல்லா வயதினரும் சாப்பிடக்கூடாது, அளவுகள்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு எந்த அரிசி யார் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்துறதுல தான் பார்த்தீங்கன்னா வந்து சுகருக்கான சத்து மாவு, அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கான சத்து மாவு, குழந்தைகளுக்கான சத்து மாவு, ஆண்களுக்கான சத்து மாவு அப்படின்னு சொல்லி ஒரு 5 வகையான சத்து மாவு கொண்டு வந்தோம். சுகருக்கான சத்து மாவுன்றது வந்து நான் எடுத்தனுமே நான் பண்ணிடல. ஸோ இதை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரருக்கு கொடுக்க ஆரம்பிச்சு அவர் கம்மியானதுக்கு அப்புறம் தான் அது சுகருக்கான சத்து மாவுன்னு எனக்கே தெரியும். ஸோ அதை அப்போ ஏன் அதை வந்து பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆன்டி சுக்ரோ அப்படின்னு சொல்லி வச்சோம். அதுக்கப்புறம் பெண்களுக்கான சத்து மாவுல வந்து ஒரு சில பொருட்கள் கலக்கிறோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இது கொடுப்பாங்க, தண்ணீர் விட்டான் கிழங்கு வந்து அம்மா வந்து தண்ணியில் கலந்துலாம் கொடுப்போம் நைட்டில் குடிக்கும்போது. அதெல்லாம் வந்து பால் பெருக்கியாகவும் யூஸ் ஆகும், ப்ளஸ் வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்ல ஒரு இதாக இருக்கும். அது போக வந்து ஒரு சில வகை தானியங்கள் இருக்குது. அந்த தானியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு தானியங்கள்னு சொல்லலாம். ஏன்னா வந்து புரோட்டீன், ஃபைபர், அது போக வந்து அது ஒரு பால் உணர்ச்சி தூண்டக்கூடிய, ஒரு பால் உணர்வு கொடுக்கக்கூடிய, ஒரு சத்துக்களை பெருக்கக்கூடிய ஒரு தானியங்களாகவும் இருந்தது. அந்த தானியங்கள்லாம் போட்டு ஒரு பெண்களுக்கான சத்து மாவுனே கொடுத்தேன். அது எங்கே வந்து நின்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிங்கிள் மதர், அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பொண்ணு தான். அவங்க 4 வருஷமா பிசிஓடி ப்ராப்ளத்தில் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளிங், நிறைய ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கிட்டு நிறையா வந்து இது பண்ணிட்டாங்க, நிறையா இன்ஜெக்ஷன் நிறைய போட்டாங்க. பட் கடைசியாக அவங்களோடது பார்த்தேன் மேம், பார்த்துட்டு அவங்க நேரடியாகவே வந்துட்டாங்க. ஆக்சுவலி வாங்கி சாப்பிட்டுட்டு கரெக்டாக 23rd date அன்னைக்கு வந்து அந்த பொண்ணுக்கு பீரியடு. அவங்க அம்மா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதை மறக்கவே முடியாது. என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து, என் குழந்தைய பிரசவித்த போது நான் இப்போ அந்த அடைஞ்ச அந்த இன்பம் வந்து என் பொண்ணு பீரியட் ஆகும் போது இருந்தது மேடம் அப்படின்னு சொன்னேன். அது வந்து என்னால், ஏன்னா எனக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க, அதை வந்து என்னால் வந்து நினச்சி பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு மலட்டுத்தன்மை, அதாவது ஃபர்டிலிட்டிக்கும் சரி பிசிஓடி தான் வந்து மிகப்பெரிய ஒரு காரணமாக நிற்கிது. அந்த பிசிஓடியை நான் என்னோட சத்துமாவை குணப்படுத்தியிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி, அளவில்லாத மகிழ்ச்சி. என் கூட இருக்கக்கூடிய எல்லா அக்காவுமே அக்கா அப்படியா அப்படியா எல்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளம் சரியாயிடுச்சு, இப்போ ரெகுலராக ஆயிட்டாங்க.
உடனே வந்து அவங்க சொன்னாங்க, நான் இதை எடுத்து நான் ரீசெல்லிங் பண்ணி நிறைய குழந்தைகளுக்கு நான் கொண்டு போறேன்க்கா அவங்க இதுல இருந்து அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ப்ரொமோஷன் எதுவுமே பண்ணவே இல்லை. அந்த மாதிரி தான் ஒரு ஆளாக வராங்க. அப்படிதான் வந்து இந்த பிசிஓடிக்காக அந்த பெண்களுக்கான சத்து மாவு, ஆண் மலர் நீக்கிறதுக்காக ஆண்களுக்கான சத்து மாவு, குழந்தைங்க வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து குழந்தைகளுக்கான சத்து மாவுன்னு கொண்டு வந்தோம். அப்புறம் மால்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் பண்ணக்கூடிய மால்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஏபிசி ஆபியஸாக வந்து ஒரு செவ்வாழை நேந்திரம் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. இதில் நான் என்னத்தை ஆரோக்கியமாக கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது வந்து என் கண்ணில் பட்டது அத்தி. அத்தி வந்து நாட்டு அத்தி ஒன்று இருக்குது. இப்போ கடைகளில் கிடைக்கிறது வந்து ஒரு ஹைப்ரிட் அத்தி, கெமிக்கல் போடாமல் அது வளராது. ஸோ நாட்டு அத்தி ஒன்று இருக்குது. காட்டில் விளையக்கூடிய அத்தி நான் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா நான் வந்து ஹாஸ்டலில் இருக்கும்போது, அதாவது வேலை நிமித்தமாக நான் ஒரு ஹாஸ்டலில் இருந்தேன். ஸோ அந்த ஹாஸ்டலில் இருக்கும்போது வந்து மேடம் வீட்டில் வந்து விளையும், அந்த வீட்டில் வாங்கி நான் சாப்பிட்ட ஒரு அனுபவம் இருக்குது. அதை பற்றி அம்மா சொன்ன ஞாபகமும் இருக்குது. ஸோ அந்த அத்தியை வந்து நம்ம ஏன் கொண்டு வரக்கூடாது? நாட்டு அத்தி வந்து நிறைய ஈல்டு கொடுக்காது, ப்ளஸ் அது ஒரு டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். அதை வந்து குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக கொண்டு போக முடியாது, ஏன்னா துவர்ப்பு தன்மை இருக்கும். ஸோ ஆனால் காட்டில் விளையக்கூடிய அத்தி இதை விட 100 மடங்கு ஜாஸ்தியான ஒரு சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம். அந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது, கேன்சரு, அல்சர் ப்ராப்ளமாக இருக்கட்டும், ஈவன் ஒரு 1000 குறைபாடுகளை வந்து நீக்கக்கூடியது அந்த காட்டில் விளையக்கூடிய ஒரு அத்தி. ஃபிம்லா அப்படின்னு சொல்லுவாங்க, யானைக்காத அத்தி. முதல் ட்ரெண்டிங் ஆக்குனதே நான் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா வந்து அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங் ஒரு ஐட்டம்னே சொல்லலாம், ஒரு ப்ராடக்ட்ஸ்னே சொல்லலாம். இப்போ போட்டேன் அப்படின்னா வந்து 2 நாளில் ஸ்டாக் அவுட் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து வெப்சைட்டில் வந்து பயங்கர டாப் செல்லிங்காக போயிட்டு இருக்கு. ஏன் டாப் செல்லிங்கில் போகுது அப்படின்னா யாரும் வாங்காமல் அதை சுவைக்காமல் டாப் செல்லிங்கில் போகவே போகாது. ஸோ வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல வந்து ஒரு 3000லேருந்து 5000 கிலோ அத்தியை எடுத்து நான் ப்ராசஸ் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து பையர்ஸை நான் பிடிச்சி அவ்வளோ தூரம் நான் அதை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதை ஒரு பவுடர் ஃபார்ம் கொண்டு வந்து குழந்தைகளுக்கு ஒரு வேளை ஸ்நாக்ஸாக நான் கொடுத்து அறிமுகப்படுத்தியிருக்கேன். ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட அத்தி மால்ட்டு வாங்கினேன் 3 நாள் தான் என் பொண்ணுக்கு, அதுவும் என்கிட்டே கூட கொடுக்க மாட்டேன், அவளே வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலே நான் 4 5ன்னு போட்டு வாங்குறேன் சிஸ்டர், உங்களோட அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஏதோ சாப்பிட்றதுக்கு இதை சாப்பிட்டு போகிறேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு நல்லாவே, ஹீமோகுளோபின் நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நல்லா பீரியடிங் வந்து நல்லா இருக்கு, நல்லா வந்து அந்த ஒரு கிராம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது பீரியட் பெயின்ஸ் இல்லாமல் இருக்கு என் பொண்ணுக்கு அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி கொண்டு வந்தது தான் அத்தி மால்ட்டு, கொய்யா மால்ட்டு, கீரைகளை அடுத்த ஜென்ரேஷனுக்கு அபியூஸாக நம்ம கொண்டே போக முடியல, ஈவன் என் குழந்தைக்குமே. ஸோ வந்து அவளுக்காக தான் கண்டுபிடிச்சது. என் பொண்ணு சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு என்னோட பிராண்ட் அம்பாசிடர்னே சொன்னால் என் பொண்ணாக தான் சொல்லுவேன். சாப்பிட்டுட்டு அம்மா இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, இந்த கலர் நல்லா இருக்குது, இந்த கலர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அவளுக்காக தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சி கீரைகள் 7 வகையான கீரைகளில் கொண்டு வந்தோம். ஞாபக சக்திக்காக இருக்கட்டும், ஃபோலிக்காக இருக்கட்டும், இரும்பாக இருக்கட்டும், கால்சியமாக இருக்கட்டும், எல்லா வகையான விட்டமின்ஸும் கிடைக்கணும் அப்படின்னா அந்த கீரை வகையில் நம்ம கொண்டு வந்தோம். அதே மாதிரி பயோட்டின் மால்ட்டு, 10 வகையான நட்ஸு, 12 வகையான சீட்ஸ், வெண்டைக்காய் விதை, சுரைக்காய் விதையும் யாரெல்லாம் சேர்க்குறாங்கன்னு தெரியல, நான் அந்த இதில் சேர்ப்பேன். அதுவும் நம்ம நாட்டு விதை தான், எங்கேருந்தோ நம்ம வந்து இம்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்மக்கிட்ட விதைகள் நிறைய இருக்குது, அந்த விதைகளை கொண்டு வந்தோம். ஸோ குழந்தைகளுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் தெரியுது. அது போக வந்து கஞ்சி மிக்ஸில் வந்து எப்படி கொண்டு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவோட ரெசிபியை வந்து இந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு பவுடர் ஃபார்ம், அதாவது ரெடி டு ஈட் தான். கிளம்பு கிளம்பு கிளம்பு, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, போ போ போ, அவ்வளோதான். இதுதான் வந்து இப்போ நடக்குது காலையில். இப்போ காலை உணவை வந்து நம்ம எப்படி கொண்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி மிக்ஸ். அம்மா அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பொரி அரிசின்னு சொல்லுவோம் முன்னாலாம். பொரி அரிசி வறுத்து அதை 1 2 திரிச்சு வச்சுப்பாங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பருப்பு பயிர் வகைகள்லாம் போட்டு திரிச்சு வைப்பாங்க. அதை வந்து 2 ஸ்பூன் போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு கஞ்சி மாதிரிலாம் கொடுப்பாங்க அவசரத்துக்கு சாப்பிட்றதுக்கு. அதான் எங்கள் வீட்டில் கஞ்சி. ஸோ அதை வந்து நாங்கள் வந்து அம்மா கொடுப்பாங்க. அப்போ இதை வந்து சமைக்கணும்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுக்கும். அப்போ இதை கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அப்போ அந்த கஞ்சி மிக்ஸையே இன்னும் ஈஸியாக எப்படி பண்ணணும்னு சொல்லி தான் பவுடர் ஃபார்மில் கொடுத்து அதில் ஒரு சில பொருட்கள்லாம் ஆட் பண்ணி நம்ம கொடுத்தோம். அதான் சர்வரோக கஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு 25 வகையான பாரம்பரிய அரிசிகள் போட்டு பண்ணி கொடுக்குறோம். ஈவன் 1000 வகையான நோய்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு தீர்வு. உளுந்தங்கஞ்சி ஆப்வியஸாக அம்மாவோட ரெசிபி தான். அதோட வந்து வெள்ளை ரகத்தை நீக்கிட்டு கருப்பு ரகம் சிவப்பு ரகம் பாரம்பரிய அரிசிகளை போட்டு நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து வெயிட் கெயின் வெயிட் லாஸ்க்கு அந்த மாதிரிலாம் வந்து கஞ்சி வகைகள் பண்ணி கொடுத்துருக்கோம். கோதுமை மாவு எல்லாருக்கும் தெரிஞ்சதான். ஆனால் வந்து பஞ்சாப்ல விளையக்கூடிய கோதுமையை வந்து நம்ம வாங்குறது இல்லை. சம்பா கோதுமைன்னு ஒன்று நம்ம மறந்துட்டோம். சம்பா கோதுமையை கடிச்சிங்கன்னா கூட ரொம்ப டக்குன்னு கடிச்சிடவே முடியாது, ரொம்ப வந்து பலமாக இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து அதில் வந்து அதோட கட்டமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபைபர்னால பிணைக்க இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து உங்களால் கடிக்கவே முடியாது. மாவு மிஷினில் கொடுத்து திரிச்சிங்கன்னா கூட ரவையாக தான் அவங்கள திரிப்பாங்க. ஏன்னா வந்து சீக்கிரம் பிளேடு போயிடும் அப்படின்னு. அந்த சம்பா கோதுமையை பயன்படுத்தி அதில் வந்து குழந்தைகளுக்கு தேவையான கீரைகள் போட்டு கீரை கோதுமை மாவு, அப்புறம் வந்து பயோட்டின் கோதுமை மாவு, புரோட்டீன் கோதுமை மாவு, மில்லட் கோதுமை மாவு அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி கொடுத்தோம். அந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூக்களையும் இலைகளையும் விட்டு வைக்கல. பூக்கள் வந்து வயல்வெளிக்கு போகிறவங்க வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு செம்பருத்தி வாயில போட்டு மென்று சாப்பிட்டே போவாங்க. ஆவாரமை பிச்சு வாயில போட்டு சாப்பிடுவாங்க. நான் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பாயி வந்து சும்மா அவங்க வந்து வாக்கிங்லாம் போவாங்க, கோயிலுக்கு கண்டிப்பாக டெய்லியும் போயிடுவாங்க. அவங்க போகும்போதெல்லாம் வந்து நான் கூட போயிருக்க அனுபவம் இருக்குது. அவங்க வந்து ஏதாவது ஒரு இலையை வாங்கி போட்டு மென்று சாப்பிட்டே இருப்பாங்க. ஒரு துளசியாக இருக்கட்டும், ஒரு புதினாவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு இலையை வந்து மென்று சாப்பிட்டே இருப்பாங்க எங்கள் அப்பாயி. ஸோ அப்போல்லாம் வந்து இந்த இலையில இதெல்லாம் கொண்டு வருவேன்னு நான் இப்போ யோசித்தது இல்லை. அப்போ அந்த தாட்டை தான் வந்து இப்போ கொண்டு வந்தேன். அதாவது வந்து என்னன்னா மல்லிகை, செவ்வந்தி, செம்பருத்தி, ரோஜா, பன்னீர் ரோசா, தாமரையெல்லாம் பிசிஓடிக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ரெமெடினே சொல்லலாம். ஆவாரம் பூ சர்க்கரைக்கானது, வில்வம், அப்புறம் வந்து சங்குப்பூ, காயகல்ப மூலிகை, அதெல்லாம் பயன்படுத்தி ஒரு 20 வகையான டீக்கள், டீ தூளே இல்லாமல் ஒரு டீ, அதுவும் வந்து எந்த ஒரு ஃப்ராக்ரன்ஸும் ஆட் பண்ணாமல் அந்த ஃப்ளவரோட ஃப்ராக்ரன்ஸ் வரணும் அப்படின்றதுக்காக அந்த ஃப்ளவரை வச்சு நம்ம பண்ணி கொடுத்து டிப்பில் கொண்டு வந்து அதை ஃபாரின் வரைக்கும் கொடுத்து அவ்வளோ ஒரு ரிவ்யூ ஃபாரினர் கொடுத்துருக்காங்க. இதை வந்து என்னால் நம்பவே முடியல. ஒரு ஃபாரினர் உடனே ஒரு நம்மளோட நாட்டோட வந்து வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய உடம்பு கோளாறுகள் வரும். ஸோ நம்மளோட வாங்கி டேஸ்ட் பண்ணிட்டு நம்மளோட இந்தியன்ஸ் தான் அங்கே இருக்காங்க, சாப்பிட்டுட்டு அவங்க அவங்க கொலீக்ஸ் தான் கொடுத்து அவங்க சாப்பிட்டு ஒரு ரிவ்யூ அனுப்பியிருந்தாங்க. It's good and nice, aroma வந்து இன்னும் ஃப்ராக்ரன்ஸ் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து என்னை வந்து மோட்டிவ் பண்ணி கொண்டு போனது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸில் கொண்டு வந்தோம். லட்டு வகைகள் ஆப்வியஸாக எல்லாருக்கும் தெரியும். ஒரு 10 வகையான லட்டு வகைகள் லட்டுஸ் வந்து கொடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம. என்னதான் நான் வந்து ஜீரோ இன்வெஸ்டில் ஆரம்பித்தாலும் ரொட்டேஷனில் அமௌண்ட் வந்தாலும் ஒரு கட்டத்தில் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு ஃபினான்ஸ் அப்படின்ற ஒரு தேவை வந்து ஏற்படும். அந்த ஃபினான்ஸ் வந்து ஏன்னா பெரிய லெவலில் ஃபினான்ஸ் வேணும், ஏன்னா ஒரு மிஷின் வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் வருது. அப்போ வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்னே கூட சொல்லலாம். ஏன்னா வந்து ஸ்கில் இந்தியாவில் வந்து அபியூஸாக நிறைய வீடியோஸ்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு பிரசிடெண்ட்டாக மீட் பண்ண வச்சதே வந்து ஒரு ட்ரைனிங் தான். அந்த ட்ரைனிங் மூலியமாக தான் நமக்கு வந்து ஒரு ஃபினான்ஸ் சப்போர்ட்ஸ்லாம் கிடச்சிது. லோன் வீட்டுக்கு வந்து எனக்கு கொடுத்தாங்க. அதுவே எனக்கு வந்து என்னால் மறக்க முடியாது. ஏன்னா வந்து பிரசிடெண்ட்டாக தமிழ்நாட்டிலேருந்து ஃபஸ்ட் நம்மளை மட்டும் தான் செலக்ட் பண்ணி பிரசிடெண்ட்டாக மீட் பண்ணிட்டு அங்கேயே நம்ம ப்ராடக்ட்டை கொடுத்துட்டு வரோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து லோன் அப்ளை பண்ணுறேன். என்ன லோன் அப்படின்னா PMFME அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் தொழில் முனைவர்களுக்கான ஒரு ஸ்கீம். அது 35% பெண் தொழில் முனைவராக இருந்தீங்க அப்படின்னா வந்து சப்சிடி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம். அந்த ஸ்கீம் வந்து ஒரு பிரைவேட் லோன் பேங்க்ல வந்து நம்ம லோன் வாங்குறோம். வீட்டுக்கே வந்து ஒரே வாரத்தில் நமக்கு பண்ணி கொடுத்தாங்க. இன்னொன்று அந்த பண்ணி கொடுத்த மனுஷனும் வந்து ஒரு நல்ல ஒரு மனிதர். பரவாயில்ல இவ்வளோ பண்ணுறீங்க, நான் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தொழில் முனைவோருக்கான வந்து ஒரு டிக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் மேம்பாட்டு மையம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து அந்த சார் வந்து நமக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெரியகுளம் மீடியையில் வந்து வசந்தன் சாரை வந்து எனக்கு அப்போ தான் அறிமுகமானார். ஏன்னா வந்து ஒரு ஸ்டால் போடுறேன் அக்ரியில். அப்போ அந்த சார் வந்து பார்த்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்களே, ரொம்ப யூனிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நீங்கள் இன்னும் நல்லா போகணும், உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன் அப்படின்னு. எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸரும் கெட்டவங்க கிடையாது, நிறைய நல்லது பண்ணக்கூடிய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்னு நான் வந்து நிறைய பேரை சந்தித்தேன். ஸோ அதில் வந்து வசந்தன் சார் வந்து அறிமுகமாகறாரு. அவர் கூட்டிகிட்டு போய் நீ இதெல்லாம் பண்ணு, நீ இப்படி பண்ணு, நீ இந்த மாதிரிலாம் பண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு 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 குருநாதர் மாதிரி எனக்கு வந்து வழிகாட்ட ஆரம்பிச்சாங்க. அவர் சொன்ன ஒரே இது என்னன்னா, பாரம்பரிய அரிசி கையில் எடுத்திருக்கீங்க, பாரம்பரிய அரிசின்னு போட்டால் தனா அப்படின்னு வரணும், நீ அதை நோக்கி ஓடு தனா அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு கொடுத்தாரு. ஸோ நான் அவர் மூலியமா நிறைய கவர்மெண்ட் செக்டரில் நம்ம பேசி கொடுத்துட்டு இருக்கோம், பேசுகிறோம், உணவு முறைகளை பற்றி பேச ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ரஃப்தார் அப்படின்ற ஒரு ஸ்கீமை வந்து அவர் தான் அறிமுகப்படுத்தினாங்க. அது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃபண்டு, சீடு ஃபண்டு ஸ்கீம் அது. அதில் வந்து நீ போடு, நீ போட்டோன்னா வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து மதுரை அக்ரிலேயும் நான் வந்து இன்குபேட்டியாக இருக்கேன். நம்ம சுற்றியே நிறைய ஒரு மையங்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம தேடணும். அதெல்லாம் 4 பேர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மையங்கள்ல நம்ம ஒரு மெம்பராகவோ இல்லை அவங்ககிட்ட நம்ம ஒரு ஹெல்ப் கேட்குற மூலியமாகவும் நிறைய ஃபண்டு வந்து நமக்கு வர ஆரம்பிச்சது. அப்படி வந்து தான் நான் வளர்ந்து இவ்வளோ தூரம் வந்தேன். அக்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மாபிஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் முனைவர்களுக்கான ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்குனே வந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அது. அவங்கள வந்து எனக்கு கைட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு ஸ்டால்ஸ்னால் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுப்பாங்க. இல்லை வேற எங்கேயாவது ஸ்டால் போடுறோம் அப்படின்னா வந்து நம்மளை தேர்ந்தெடுத்து யூனிக்காக இருக்குது நீங்கள் போடுங்க அப்படின்னு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அப்படிலாம் தான் நம்ம வந்து போனது. அப்புறம் முக்கியமாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து ஸ்கில் இந்தியா அப்படின்னு சொல்லி வந்து டைரக்ட் கேபினட் மினிஸ்டர்ஸோட அந்த ஒரு அமைப்பு. ஸோ அதில் வந்து நீஸ்பட் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு நமக்கு அறிமுகமானது. அங்கே வந்து மிஸ் பூனம் மேம் வந்து சாலமன் சார் அவங்களாம் வந்து எனக்கு அறிமுகமானாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னைய ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல டாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட நரேந்திர மோடி சாரை வந்து மீட் பண்ணுறதான். ஸோ வந்து இப்போ இந்த வருஷம் தான் டெல்லி வரைக்கும் போய் ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டிலேருந்து நம்மளை தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க நீஸ்பட்டில். ஸோ அங்கே போய் நம்மளோட பொருட்களை காமிச்சு அங்கே ஒரு பாராட்டுதலை பெற்று யார்கிட்ட அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஸ்கில் டெவலப்மெண்ட்டோட கேபினட் மினிஸ்டர் மிஸ்டர் ஹானரபிள் ஜெயின் சார், அவர் கூப்பிட்டு அவர்கிட்ட பேசி ஃபோட்டோ எடுங்க, இந்த ஃபோட்டோ இந்த ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிலாம் வந்து காமிச்சது என்னால் மறக்க முடியாது. லட்டு சும்மா கொடுத்தேன், நான் ஏதோ ஒரு இதில் கொடுத்துட்டேன், சாப்பிட்டு பாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மினிஸ்டர்னே நான் மறந்துட்டேன். ஸோ சாப்பிட்டு உடனே வாங்கி சாப்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஹம்பிளான நிறைய சோர்ஸான நிறைய மினிஸ்டர்ஸ், நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்க நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு வார்த்தை தான் சொன்னார், இந்த மாதிரி வந்து ஹெல்த்தியான ப்ராடக்ட் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதை நீங்கள் வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு மேடையில் பேசும்போது என்னை கை நீட்டி பேசினாரு. அந்த முன் வரிசையில் உட்காந்துருந்த முதல் பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான் உட்காந்து, மீதி எல்லாம் ஜென்ஸ் உட்காந்துருந்தாங்க. அவர் என்னை கையை காமிச்சு இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து நல்ல ப்ராடக்ட் பண்ணுறாங்க, ஃபார்மர்ஸை வெளியே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே வந்து என்னால் மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கீம்லேயும் நம்ம போய் அட்டாச் ஆகிக்கும் போது அது மூலியமா ஃபண்டு கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து IVP அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபண்டு வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். எல்லாம் ஃப்ரீயாக ஃபண்டு தான். 7 lakhs வாங்குனீங்கன்னா 70,000 மட்டும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும். 7 lakh ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. யாருங்க இந்த காலத்தில் 7 லட்ச ரூபா நம்மளை நம்பி யாராவது தருவாங்களா? யாரும் தர மாட்டாங்க. ஸோ கவர்மெண்ட் நம்மளை நம்பி தரதுக்கு நிறைய வச்சிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அதை தேடுறதும் கிடையாது, அதை பயன்படுத்துறதும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மிக முக்கியமாக நம்ம வந்து ISO, GMP வச்சிருக்கோம், IA கோடு வச்சிருக்கோம், ஸ்டேட் லைசன்ஸ், சென்ட்ரல் லைசன்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. சவுத் இந்தியாலேயே அக்மார்க் முத்திரை வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான். அதுவும் ஒரு பெண் அப்படின்னு சொல்லலாம். 24 ப்ராடக்ட்டுக்கு வந்து நம்ம அக்மார்க் வாங்கியிருக்கோம். நேற்று தான் வந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஏஓ மேடமும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெண் தான். மேடம் நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, உங்களை இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். அவங்க தான் வீட்டுக்கு வந்து சொன்னாங்க. எனக்கு வந்து ஏற்கனவே அக்மார்க்குன்றது வந்து ஒரு சிங்கிள் ப்ராடக்ட் பண்ணக்கூடியது தான் அப்படின்னு அப்போ வரைக்கும் தெரியும். ஆனால் அவங்க வந்து வீட்டுக்கு வந்து நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை மேடம், நான் வந்து சிங்கிள் ப்ராடக்டாக பண்ணலாம், சத்து மாவு பண்ணுறேன், கஞ்சி மிக்ஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி தான் பண்ணுறேன், இதுக்கெல்லாம் எப்படி அக்மார்க் நான் எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். இல்லை மேடம், இப்போ வந்து நியூவாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சத்து மாவுக்கு அக்மார்க் கொடுக்குறாங்க, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னைய கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போனதான் அந்த மேடம் தான். அது வரைக்கும் எனக்கு தெரியாது அக்மார்க்குன்றது வந்து சிங்கிள் ப்ராடக்ட்டுக்கு இருக்கக்கூடிய இதுதான் அப்படின்னு தெரியும். அப்போ வந்து பேச பேச நம்மளோட விளம்பரங்கள் வந்து நம்மளை பேச வைக்கும். நம்ம என்ன பண்ணுறோன்றது உலகத்துக்கு தெரிய தெரியாதான் நம்மளும் வந்து கற்றுக்க ஆரம்பிப்போம். ஒரு சிம்பிள் வேர்டு சொல்லுவாங்க இல்லையா, கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது அந்த இதுதான் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து பக்கத்துலேயே இருப்பாங்க. இவன்ட்ட போய் நான்லாம் பேசணுமா, நான்லாம் எப்படி இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா, இவன்ட்ட நான் பேசணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே தான் நிற்கணும். அவங்க வளர்ந்துட்டே இருப்பாங்க. யாராக இருந்தாலும் நம்ம பொண்ணாவே இருக்கட்டும். ஏன்னா இந்த அளவுக்கு வளர்ந்தது காரணம் என் பொண்ணு தான். அவள் கொடுத்த ஐடியாஸ் தான் இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். என் வீடியோலையும் சரி, என்னோட பொருட்களையும் சரி, சின்ன பிள்ளையா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், அவங்க என்ன சொல்கிறாங்க அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக அதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும்.